அத்து மீறு என்பதற்கும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்கும் ஏதாச்சும் சம்பந்தம் சம்பந்தம் இருக்கா ரெண்டு வார்த்தைக்கும்? அத்துமீறு, அடங்கமறு, திமிரியெழு, திருப்பி அடி. இது ஒரு தொண்டனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய செயலா?
அடே பைத்தியம், ஆண்டாண்டு காலமா அடிமையா இருந்தவனை, எந்த தப்பும் பண்ணாதவனை கோயிலுக்குள்ள போகக்கூடாது, வீதியில நடக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது அப்படின்னு உன்ன மாதிரி சாதி வெறி பிடிச்ச மத வெறி பிடிச்ச நாய்ங்க சக மனுஷனை சக மனுஷன் மேல ஒரு அடக்குமுறையும் ஒரு அத்தையும் போட்டீங்கன்னா அந்த மக்களுக்கு அந்த மக்களுக்கான குரலா இருக்கிற திரு திருமாவளவன் அவங்க தொண்டர்களுக்கு இப்படித்தான் சொல்லி தரணும். அவர் மட்டும் இல்ல, எந்த சக மனுஷனும் இப்படித்தான் சொல்லி தரணும். எவர் மீது அடக்குமுறை பண்ணாலும், எவருக்கு எதிராக ஒரு அத்து போட்டாலும் அந்த அத்தை மீறு அடங்க மறுன்னு சொல்லி கொடுத்தாதான் அவன் தலைவன். அதைத்தான் அவர் சொல்லி தராரு. ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கு எதிராக சண்டை போடுன்னு சொல்லி தரல. உன்ன மாதிரி சங்கி பயலுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த தத்துவம் புரியாது. ஏன்னா நீங்க மனுஷ கேட்டகரியே கிடையாது.